ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோன்னு பார்க்கணும். அதாவது கேரளாவில் நடந்த ஒரு அதிசயம். அது திருவனந்தபுரம், கேரளாவோட கேபிட்டல் திருவனந்தபுரத்தில் முதல் முதல் மாநகராட்சியை வந்து பாஜக கைப்பற்றிருக்குது. இந்த செய்தி வந்து எனக்கே ஒரு ஆச்சரியமாகவும் இருக்குது, ஒரு பத்திரிகையான ஒரு வினோதமாகவும் இருக்குது. ஏன்னா போன வாட்டி கேரளாவில் எம்பி எலெக்ஷனில் பார்த்து சசி தரூர் குறைந்த ஒரு வாக்கு தான் ஜெயிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி எலெக்ஷனுக்கு குறைந்த வாக்கில் தான் ஜெயிக்கிறார். கேரளாவில் பாஜக அந்த திருவனந்தபுரம் தொகுதியில் நல்லா வளர்ந்துருக்குன்னு பார்க்கணும். திருச்சூர் தொகுதியில் நம்ம சுரேஷ் கோபி நடிகர் ஜெயிச்சார் பார்த்துருப்போம். ஸோ இது வந்து என்னடா கேரளாவில் பிஜேபி மாநகராட்சியை கைப்பற்றிருக்கிறது, இந்த சாரி மா மாநகராட்சியை கைப்பற்றிருக்கிறது நீ பேசுகிறேன்னு பார்க்கலாம். அதாவது மேற்கு வங்காளம் பார்த்தீங்கன்னா இடதுசாரிகளோட கோட்டையாக இருந்து ஆறு வாட்டி அந்த இடதுசாரிகள் கோட்டையை தகர்த்துட்டு இப்போ எதிர்கட்சி அந்தஸ்தில் பாஜக வந்திருக்கு. கேரளாவில் இருக்கக்கூடிய சேட்டான்கள் தீர்ப்பை வந்து நான் ஒரு சில இடதுசாரிகள் நோக்கர்களும் சரி பார்க்கறது வந்து ஒரு மாதிரியான ஒரு கவலைக்காக தான் பார்க்குறாங்க. ஏன்னா கேரளாவில் அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது, தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வரப்போகுது. கேரளா பொறுத்தவரை ஒரு வினோதமான ஒரு இது வரும். ஏன்னா கேரளாவில் காங்கிரஸும் கொஞ்சம் ஒரு வெயிட்டாக இருக்கும், கம்யூனிஸ்டுகளும் வெயிட்டாக இருக்கும். இதில் நூற்றி நாற்பத்தொரு அசம்பிளி கொண்ட கேரளாவில் கம்யூனிஸ்ட்டும் வந்து ஒரு அறுபது சீட்டு ஜெயிச்சு, காங்கிரஸுக்கு வந்து ஒரு ஐம்பது சீட்டு ஜெயிச்சு, முப்பத்தொரு சீட்டு சப்போஸ் பிஜேபி ஜெயித்தாலும் அது கூட்டணி ஜெயித்தாலும் அதில் வந்து யார் கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணுறான்னு ஒரு கேள்விக்குறி வரும் நமக்கு. அப்படி வரப்போ என்ன ஆகும்னா கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் ஒன்று சேர்ந்து கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஆனால் பாஜகவோட ரெண்டு பேருமே சேர மாட்டாங்க. ஸோ அதனால் கேரளா பொறுத்தவரை ஒரு ஒரு பிஜேபியோட ஒரு டஃப்பான ஒரு கார்னராக பார்க்கக்கூடிய, தமிழ்நாடை விட கேரளா அவங்களுக்கு பயங்கர டஃப்பான கார்னராக பார்க்கப்படுது. ஏன்னா மக்கள் வந்து ஓட்டுக்கு வந்து விலைக்கு வாங்க முடியும். அப்பேற்பட்ட கேரளாவில் மாநகராட்சி நூற்றி ஒரு வார்டில் பாஜக கிட்டத்தட்ட மைன மெஜாரிட்டியாக வந்துட்டாங்க. ஸோ அங்கே ஒரு யாரோ ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை வந்து பேர் தெரில, நான் சர்ச் பண்ணி நாளைக்கு வேணால் சொல்கிறேன், நான் சொல்ல பார்க்குறேன். அவங்கள வந்து மேயராக வரப்போகிறோன்னு சொல்கிறாங்க. இது வந்து பாஜகவோட வெற்றியாக பார்க்கப்படுது. பிரதமர் மோடியே வந்து வாழ்த்தியிருக்கார் கேரளாவுடைய அந்த இதை ஜெயிச்சனா. இதனால் இடதுசாரிகளும் வந்து நம்ம பினராயி விஜயன், கேரளாவுடைய முதலமைச்சர் கூட பினராயி விஜயன் என்ன சொல்கிறாருன்னா, பாஜக வெற்றி பெற்றால் அந்த இடத்தில் நான் பல கல்லூரிகளையும் பல பள்ளிக்கூடங்களையும் பல மருத்துவமனைகளை கட்டுவேன், ஏன்னால் விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன்னு சொல்லியிருக்காரு. தானே நம்ம பினராயி விஜயனுக்கும் இதுதான் நாங்களும் சொல்கிறோம் தமிழ்நாடு சார்பாக. அந்த திருவனந்தபுர தொகுதி மக்களுக்கு விழிப்புணர்வு அதிகம் ஏற்படுத்துங்கன்னு சொல்லிட்டு இடதுசாரிகள் உடைய பார்வையை வந்து நான் அவர்கிட்ட சொல்கிறேன். ஸோ கேரளாவில் பாஜக வளர்ச்சி என்பது எப்படி இருக்குன்றது வந்து நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இடதுசாரிகளாக இருந்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸும் நல்ல ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணணும்னா ஒருங்கிணைந்து நீங்கள் செயல்படுறது வந்து இது முக்கியம்னு நினைக்கிறேன். கேரளாவில் ஹிந்துக்கள் ஐம்பத்தி நாலு சதவீதம், இருபத்தி எட்டு சதவீதம் முஸ்லீமும், பதினேழு சதவீதம் கிறிஸ்துவர்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிறிஸ்டியா முஸ்லீம் நம்ம ஓட்டு போட மாட்டாங்க, கிறிஸ்துவர்களுடைய ஓட்டை வந்து கேரளாவுக்கு கொண்டு வர பார்க்குறாங்க. ஏஎல்கே மறைந்த ஏகே ஆண்டனியோட மகன் கூட அதில் சேர்ந்தாருன்னு கேள்விப்பட்டிருக்கோம் கா பிஜேபியில். ஸோ இதனால் கிறிஸ்துவோடைய வாக்கை வந்து அவங்க கன்சாலேட் பண்ணிட்டாலே ஹிந்துக்கள் ஓட்டுக்கும் ஒரு கஞ்சா லைட்டாக அவங்க கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ண பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க ஜெயிக்கிறதுக்கு என்ன எல்லைக்கு வேணாலும் போவாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ தயவு செஞ்சு சொல்லிக்கிறேன், இடதுசாரிகளும் கம்யூனிஸ்ட் கா காங்கிரஸும் கேரளாவை நீங்கள் வந்து கார்னராக குறைத்து மதிப்பிடாதீங்க. யானைக்கு அடி சறுக்கும். அதுதான் திருவனந்தபுரத்தில் வந்து பாஜகவுடைய வெற்றியை நான் பார்க்குறேன் சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறும் Muthu Reports சர்வா முத்து பிரகாஷ். பாய் பாய்.